இந்தியாவில் பத்து மாநிலங்களில் நாற்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபது குழந்தை திருமணங்கள் நடைபெற்றுள்ளன. இதில் கல்வி, மருத்துவம், சுகாதாரம் போன்றவற்றின் முன்னோடியாக திகழும் தமிழகத்தில் அதிகளவு குழந்தை திருமணங்கள் நடந்துள்ளன. கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு குழந்தை திருமணங்கள் நடந்துள்ளன என மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டு அமைச்சகம் உச்சநீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. இதில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பது அதிர்ச்சியையும் வேதனையையும் ஏற்படுத்தியுள்ளது. குழந்தை திருமணம் தடை சட்டம் என்றால் என்ன? கோவை மாவட்டத்தில் எவ்வளவு குழந்தை திருமணங்கள் நடைபெற்றுள்ளன? குழந்தை திருமணங்கள் நடைபெற காரணம் என்ன? அதை தடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. குழந்தை திருமண தடை சட்டத்தை பொறுத்தவரையில் பதினெட்டு வயது பூர்த்தியாகாத பெண்களுக்கும் இருபத்தோரு வயது பூர்த்தியாகாத ஆண்களுக்கும் திருமணம் செய்து வைக்க இயலாது. கடந்த காலங்களில் வறுமை, சமூக சூழல் போன்ற பல்வேறு காரணங்களை முன்வைத்து குழந்தை திருமணம் நடப்பது சாதாரணமான ஒன்றாக இருந்தது. அதன்பின் பல்வேறு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொண்டும் குழந்தைகள் திருமணத்துக்கு தடை அறிவிக்கப்பட்டது. தொழில்நுட்பம், கல்வி வளர்ச்சி காரணமாக பெற்றோர்கள் பார்த்து நடத்தி வைக்கும் குழந்தை திருமணங்கள் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. ஆனால் பதின் பருவ வயது புரிதலின்றி காதல் என்ற பெயரில் நடக்கும் குழந்தை திருமணங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அதிகாரிகள் கவலை தெரிவிக்கின்றனர். கோவையில் இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் நூற்று நாற்பத்தாறு குழந்தை திருமணங்களும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் நூற்று ஒன்பது குழந்தை திருமணங்களும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் எண்பத்தி இரண்டு குழந்தை திருமணங்களும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் தற்போது வரை எழுபத்தொன்பது குழந்தை திருமணங்கள் என புகார் அளித்ததன் பேரில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாவட்ட சமூக நலத்துறை அதிகாரி அம்பிகா கூறியதாவது: குழந்தை திருமணம் குறித்து தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். இந்த ஆண்டு ஐம்பத்தைந்து திருமணங்கள் நடந்த பின் புகார்கள் பெற்றும் இருபத்தி நான்கு திருமணங்கள் தடுத்து நிறுத்தியுள்ளோம். மொத்தம் எழுபத்தொன்பது புகார்கள் மீதும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. விழிப்புணர்வின்றி திருமணம் செய்து கொண்டு posco வழக்கில் சிக்கி பத்து ஆண்டுகள் சிறை செல்லும் நிலை உள்ளது. ஆகவே பள்ளிகள், கல்லூரிகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். பெரும்பாலும் பதினைந்து முதல் பதினேழு வயதுள்ள மாணவிகளே குழந்தை திருமணத்தில் தவறான முடிவுகளை எடுத்து பாதிக்கப்படுகின்றனர். தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம் என்று கூறினார். கோவை மாவட்ட நீதி குழும உறுப்பினர் மற்றும் உளவியல் ஆலோசகர் மகேஷ் கூறுகையில்,
சார், குழந்தை திருமணத்திற்கான காரணங்கள் பார்த்தோன்னா மெஜாரிட்டி ஃபேமிலிஸில் தனிமையான குழந்தைகள் நிறைய விடப்படுறாங்க சார். இப்போ மொத்தமாக பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே வே வேலைக்கு செல்ற செல்லக்கூடிய காரணங்களால பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வரக்கூடிய அநேக குழந்தைகள் வந்து தனிமையாக விடப்படுறாங்க. வந்தவுடனே அவங்களுடைய அவங்கள ரிசீவ் பண்ணுறதுக்கு வீடுகளில் யாருமே இருக்கிறது கிடையாது. அந்த லோன்லினஸ் இருக்கிறதுனால ஒரு அந்த தனிமை உணர்வு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து யாராவது ஒரு ஒருத்தருடைய உறவு அல்லது பாசத்தை தேடக்கூடிய அந்த நேரமாக அமையுது. அந்த மாலை நேரங்களில் வந்து குழந்தைகளுடைய ஃபோன் யூசேஜ் வந்து அதிகமாக இருக்குது. அது ஒரு முக்கிய காரணமாக அமையுதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க வந்து dropout ஆயிடுறாங்க. நிறைய குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகாமல் விட்டுறாங்க. அந்த ட்ராப் அவுட்டுடைய காரணமாக குழந்தை திருமணங்கள் அதிகரிக்கக்கூடிய காரணமாக அமையுதுங்க. இப்போ உள்ள ரீசன்ட் சர்வேல பார்த்தீங்கன்னா நிறைய பெற்றோர்களுடைய பிரிவுகள் சார், அவங்களுக்கு இடையே வரக்கூடிய குடும்ப சண்டைகள் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை திருமணம் அதிகமாகுதுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளர் முறை நிறைய காணப்படுதுங்க சார். அதிகாரிகளுடைய அலட்சிய காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை திருமணங்கள் அதிகமாக காணப்படுது. சமூக நலத்துறை சார்பாகவும் ப்ளஸ் வந்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகின் சார்பாகவும் அநேக குழந்தைகளை யார் யாரெல்லாம் இடைநிறுத்தம் செய்திருக்கிறாங்கன்றதை கண்டுபிடித்து அவர்களுக்கான மறுவாழ்வு ப்ளஸ் வந்து அவர்களை திரும்பவும் ஸ்கூலில் சேர்த்தி விடக்கூடிய ஒரு முயற்சிகள் எடுக்கிறதுனால இந்த குழந்தை திருமணத்தை வந்து திரும்பவும் நம்ம தடை பண்ணலாங்க சார். நிறையா awarness கொடுக்குறாங்க. awarness மட்டும் இருந்தால் பத்தாதுங்க. அந்த குழந்தைகளுக்கான தேவைகள், அவங்கள அவர்களிடத்துல பேசுவது, அவர்களுக்கான ஆற்றுப்படுத்தல் கொடுப்பது, அது போக அவங்களுக்கு என்னெல்லாம் ஸ்கீம்ஸ், என்னெல்லாம் வந்து அரசுடைய சலுகைகள் இருக்குன்றதுக்கான வழிமுறைகளை வந்து குழந்தைகளுக்கு இன்னும் ஆழமாக அவங்களுக்கு தெரியப்படுத்தினா குழந்தை திருமணத்தை வந்து நம்ம முழுமையாக தடுக்க முடியும்.